இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் மட்டன் கிரேவி தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி 250 கிராம் மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக, அதுக்கப்புறமேட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவு சால்ட் சேர்த்துக்கிறேன். இந்த மட்டன் மட்டும் கொஞ்சம் உப்பு சாரணுன்றதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்தா போதும், ஏன்னா நான் கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுதான் இந்த டம்ளரில் ஒரு 3/4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது மட்டன் வந்து வேகட்டும். விசில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். உங்கள் மட்டன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்து நீங்கள் விசில் தகுந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு சட்டியில் வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலே வந்துட்டு ஒரு துண்டு பட்டை, 2 லவங்கம் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு தூள் சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்க்கறதோட சோம்பு தூள் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் இந்த எண்ணெயிலேயே. இப்போ இதுலேயே வந்துட்டு நல்லா பொடியாக நறுக்கினா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா 2 வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்து வரட்டும். தக்காளி நல்லா வதங்கினோடனே இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் மட்டனை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அது ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே கரம் மசாலா இது ஒரு அரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துருங்க. இப்போ இதுலேயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கொஞ்சமாக நம்ம சால்ட் சேர்த்துருக்கோம் இந்த மட்டன் வேக வைக்கும் போது. இப்போ இதுலேயே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும், அந்த பச்சை வாசம் நல்லா போகணும் மசாலாவோட. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மட்டன் வேக வச்ச தண்ணியே அதிகமாக இருந்தால் அதுவே போதும். இது நான் பத்தாட்டி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம இது கம்மியாக இருந்தது நம்மளுக்கு வந்து கொதிக்கணும் கொஞ்சம் நேரம் மசாலா வந்துட்டு, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த மிளகாவோட பச்சை வாசனைலாம் போகணும், அதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதான், சேர்த்தாச்சு. இப்போ அதை நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நம்மளுக்கு பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இல்லை இன்னும் ட்ரையாக வேணும்னா கூட நீங்கள் தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றி ட்ரையாக வச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த ஸ்டேஜோட ஆஃப் பண்ண போகிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக இதில் நல்லா கொத்தமல்லி, அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெப்பர் இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து கிண்டி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, ரைஸ்க்கு, அப்புறம் ரச சாதத்துக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போ சூப்பரான ஒரு மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.